நான் தான் இன்றைக்கு தாளிக்க போகிறேன். காஷ் எனக்கும் ரெசிபி தெரியும் guys. Hi my dad.
Okay.
No. தாங்களே ரெடி நான் செய்தேன்.
இல்லை இல்லை.
ஓகே,
அடுத்தது வெங்காயம் போட்டாச்சு. ஃபுல்லாக கறியெல்லாம் வெந்து வந்தாச்சு. இந்த டைமில் தான் இனி அரிசியை போடணும்.
எல்லாம் நல்லா கிங்க வாங்க.
பிரியாணி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். என்ன விஷயம் மனுஷன், இன்றைக்கு வந்துட்டு எங்களுக்கு இந்த SAKEEP VIEW start பண்ணி 3 மாதம் ஆகுது. 3 மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு 4000 வாட்சிங்காக வரும், 1000 சப்ஸ்கிரைபும் வந்துட்டு உண்மையான சப்ஸ்கிரைப் பண்ணாங்க 50 பேருக்கும் என்ன thank you.
Thanks.
சரியா, புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறேன்னா நீங்களும் என்ன செய்யுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்றைக்கு எங்களோட 1000 சப்ஸ்கிரைப் கிடைச்சி மோனிடேஷன் எல்லாம் எனபிள் ஆனதுக்காக இன்றைக்கு மகள் அரணிஞ்சிக்கா பிரியாணி ஒன்று சமைச்சு தரட்டாம்னு சொல்லியிருந்தா, அதுக்காக இன்றைக்கி ஒரு பிரியாணி என்ன செய்ய போகிறோம், சமைக்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிறீங்க என்ன மாதிரி பிரியாணியில் எப்படி போகுதுன்னு. எனக்கு பிரியாணி சமைக்கிறது அந்த அளவுக்கு தெரியாது. நீ ஒய்ஃப் வந்துட்டு கொமாண்ட் பண்ணுவா, நான் என்ன செய்கிறேன் பின்னால் வந்து சமைக்கிறேன்.
சமைக்கிறேன்.
எல்லா சாமானுமே ரெடி பண்ணி வச்சிருக்கா. இனி இதுக்குள்ளேயே சில சாமானுங்களை ஆயுதப்படுத்திக்கி பிரியாணியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி, ஓ நம்ம இறைச்ச கட் பண்ணுவோம்.
என்ன ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்வோம், இறைச்சியை கட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டுக்கு. ஓகே, இறைச்சி காலத்தில் உங்களுக்கு இல்லை கத்தி நீங்கள் யூஸ் பண்ண போடா, நாம் யூஸ் பண்ணுவோம்.
எனக்கு ஒரு கத்திடா, எனக்கு அது சின்ன கத்திடா.
சரி சரி, கத்தி நீங்கள் யூஸ் பண்ண போடா.
நான் இதை இடைக்கியா இந்த சைஸ்ல பெருசு.
நீங்கள் அதுகளை இடிங்க. சரியா, இந்த சைஸ் காணுமா? இந்த சைஸில் என்ன ரைட்.
நம்ம இடுப்பு மாதிரி சரியா தம்பிட்டு. நாங்கள் இப்போ நான் இந்த செய்வேன் வெள்ளைப்பூடை இருக்க போகிறேன். வெள்ளைப்பூடி ஜலம் இருக்க போகிறேன்.
நீங்கள் வெளில போடுறீங்க. சைஸ் ஓகே இறைக்கிறேன். நான் இதை சோத்துக்கு போட்டு தம் பிரியாணி ஆக்குறேனே.
ஓ, ரொம்ப பெருசாக விட்டாருக்கா, ரொம்ப பெருசாக விட்டாரு.
ம்,
காஷ் எனக்கும் ரெசிபி தெரியும் காஷ்.
உங்களுக்கு என்ன செய்ய தெரியும்
எனக்கு பிரியாணி நல்லா செய்ய தெரியும்.
பிரியாணியா?
ஓ
அப்போ நீங்கள் செஞ்சாங்க அந்த பிரியாணியை.
சரி, நான் செஞ்சுட்டேன். என் ஃபஸ்ட் இதை இடிச்சு விட்டுவார்.
சைஸ் ஓகேண்ணே.
ம்.
சில நல்ல இறைச்சியும் போட்டுருக்காங்க. இடையில சிலதுலையும் செட்டினா அந்த நரம்பு இறைச்சி வாங்கப்படாண்டு தனி கட்டி இறைச்சியாக தாங்கண்டு சொல்லிட்டு இனி இன்றைக்கு இறைச்சி இல்லை அவனோட எலும்பும் சேர்த்து போட்டுருக்காங்க. அப்படி தானே இருக்கு கடையில்.
ஓ
என்ன நான் போய் அப்படி தானே கேட்டேன், தனி இறைச்சியானே கேட்டேன்.
ஓ அவர் எனக்கு எலும்பு போடலையான்னு கேட்டேன்.
ஆ
சரி இவன் கையில் எடுத்துக்கன்னு காட்டு. சரி இருந்தா
சரி, என்ன எப்படி கேட்ட மரும?
மறு எலும்பு போடுங்க கேட்டேன். கையில் எடுத்து கேட்டேன் காட்டு. சரி அந்த அவர் பைக்குக்குள்ளே போட்டு. நான் ஃபஸ்ட்டாக நான் வெளில புடி இடிக்கேன்.
ஆ
நான் ஃபஸ்ட்டாக நான் வெள்ளை பூடையில மிடிக்கேன்.
ஏ இதுக்கு முந்தி இடிச்சு கொடுக்கல அம்மாக்கு?
வெள்ளை பூடை இடிக்கலையே நானே வச்சிருக்கல நச்சிரம் மிளகு தான் நினச்சி கொடுத்தேன்.
ஏ ஆ ஆ இப்போ வெள்ளை போட்டு இடிக்கிறா?
ஓ
அது சரி.
முன்னெல்லாம் நச்சிரம் மிளகு தான் முடிக்கிறேன். நான் நல்லா இடிக்கும் பாருங்க.
நீங்கள் இடிச்சு இடிச்சு நல்லா இடிச்சு முடிஞ்சா?
இடிக்க நல்லா இடிக்க போகிறேன். அது நல்லா பேஸ்ட் போட வரணும். அதுக்காக ஒரு பேஸ்ட் போட அது வேணும்.
ம்
இது பேஸ்ட் போட வரணும். அப்பதான்
கிட்ட என்ன செய்யற?
அடுத்தது கொச்சிக்காய் வெட்டுங்கோ.
அடுத்தது உருளைக்கிழங்கு கட்டுறங்க மகள்.
அன்னைக்கு
எங்க எடுத்துட்டு வாடா கட்டுறேன்.
நான் ரெண்டு உருளைக்கிழங்கு சீவுவா.
இடிச்சது காணும் பைங்க
இல்லை பேஸ்டாக வரட்டும்.
காணும் மகள்.
சரி, நம்ம ஃபஸ்ட்டு பிரிச்செடுக்கான். சரி,
ஒரு ஆள் வேலை கொடுத்தாச்சு ஆளுக்கு.
நான் வெள்ளைப்பூடு எரிச்சு முடிஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு எதுக்குள்ளே போடுறேன்?
ம்
எதுக்குள்ளே போடுறேன்? வெள்ளைப்பூடுல
இந்த இதுக்குள்ளே வச்சுருவோம். ஆ
இதை எரிச்சு முடிச்சாச்சு. நான் வைக்க போகிறேன் பேஸ்ட். அடுத்து ஜெசிகாவை எடுத்து வச்சு ஜெசிகாவை எடுத்து
இதே நேற்றுக்கு நீ உருளைக்கிழங்கு வெட்டிக்கிறேன்.
அது யூஸ் பக்கம்.
அதில் அவிச்சது மிச்சமா?
ஓ ஃபஸ்ட்டு நம்ம இதை கழுவுமா?
ஆ இதை எடுத்து வைங்க, இதை எடுத்து அங்கே வைங்க.
கழுவு. இதை கையை கழுவுவேன். இந்த கை வெள்ளை அதான்
ம்
கூல். அந்த மழைக்காக தண்ணி கூலாக்கி, மழைக்காக தண்ணி கூலாக்கி.
என்னது?
நான் இந்த ரெண்டையும் நான் பற்றியா சிவியா
இல்லை இல்லை தேவையில்லை தேவையில்லை. இது சீவி எடுக்கணும். சின்ன உருளைக்கிழங்கு யார் வைங்க? சின்ன உருளைக்கிழங்கு.
தெரியாது.
ஆ உமாப்பாவா?
ஓமாக்கும் தெரியாது. கடும் கஷ்டம் சின்ன உருளைக்கிழங்கு சீவ.
சரி.
Hi my dad.
ஒரு கோப்பை தாங்க.
கோப்பையா? போகிறோம் போகிறோம், கழுவுங்க.
அதுலேருந்து டர்ட்டிஸ்
ம் என்ன இப்படி வச்சு கழுவு வைங்க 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 இல்லைம்மா.
அதுலேருந்து டர்ட்டி கருப்பாட்டை போகணும்.
ம்
கருப்பாட்டை அவ்வளோ நேரம் இந்த கட்டிக்கு ஷாப் கொடுத்தேன்.
ஆ
அவ்வளோ நேரம் இந்த கட்டிக்கு ஷாப் கொடுத்தேன்.
நல்ல ஷாப்பாக இருக்குண்ணே.
முன்ன நான் சின்ன சின்ன வெட்டுறேன்.
ம்
முன்னே ஃபாஸ்ட்டாக விட்டுல குட்டி குட்டி செஞ்சு வைப்பேன். இப்போ நான் ஃபாஸ்ட்டாக வெட்ட வாப்பட வெட்டி கொடுப்பேன்.
வேலை இல்லை. இன்னைக்கு என்ன பிரியாணி சரியா வருமா?
ஓ, என்ன என்ன நம்புங்க, நான் வேறு
எப்படி நீங்கள் சமைச்சு தருவீங்களா பாப்பாக்கு?
நான்
சமைச்சு தான் சரி. ம்
என்ன போடுறதுக்கு நாம ஜேசுக்கா விட்டலாம்.
வெட்டலாம்.
வட்டியா விட்டு வைங்க. சீட்ஸ் அது சீட்ஸ் ஜேசிக்கா இல்லை இல்லை கொண்டு இருக்கு.
ரைட், ஓகே. தெரிஞ்சிட்டா இல்லையே?
இல்லை,
என்ன நடிப்புறாப்பா இது? சரி, ஓகே. இப்போ தாலி போய் ஸ்டார்ட் பண்ணமே.
இவர் தான் தெரிஞ்சு
தாளிக்கிறதுக்கு ஏன்னா எது சட்டி என்ன
சட்டி அந்த
சத்தியம்.
வைங்க.
நான் தான் அன்றைக்கு தாளிக்க போறேன்.
ஆ
நான் தான் தாளிக்க போறேன். அருமையா பசிக்குது காய்ஸ்.
ஓகே.
வாஹ், பசிக்குது.
நான் வாங்கின அரிசி வந்துக்கிட்டு இது அரளியோட கிரிச்சம்பா.
நல்ல நல்லா அந்த அந்த இந்த ஊற்று தண்ணியை நம்மளோட மோத்தில் பூசணும்.
ம் இதுயா?
ஓ, கழுவணும் நம்மளோட மோத்தை.
ஆ
அதுதான் மோத்தை கழுவுங்க.
இப்போ கலந்து
அது நல்ல மோத்துக்கும்.
இதா
ஓ,
அதான் இருக்கட்டும்.
நாம ஃபர்ஸ்ட் மூடியை கழுவுவோம்.
எல்லாம் கழுவி வச்சுதான் திருப்பி நாம என்ன செய்வோம், ரெண்டாவது கழுவி வைப்போம்.
கழுவுவோம்.
ரைட், ஓகே.
நான் தான் இன்னைக்கு சமைக்க போறேன். நான் எண்ணெயை விடுங்க.
இதில் எதை போடுவோம்? இதான் இதை போடுமே. Right, okay.
ஸ்டவ்வை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றுங்க.
இது என்ன ஃபஸ்ட்டுக்கு என்ன?
பாப்பா, நான் செய்ய
இல்லை இல்லை, நீங்கள் காணுமா? வேற ஒரு ஏன முடியல தாளிப்பு போட. அதுதான் அது கொஞ்சம்
கொஞ்சம் கறிக்கு
இது காணுமே. Right, okay. பெரிய சட்டி ஒன்று தான் கலந்துது. காணி போகிறதுக்கு. ரைட், ஓகே. நீ ஏறும்.
சரி சரி.
அது ஓட்டோமேட்டிக்காக குறையும் தான் அது நெருப்பு.
எட்டி பார்க்கிறேன் நான்.
நான் ஐயோ ஏலக்காய் விடுங்க.
சாவ் சாவ் அடிச்சுங்களா?
தனியாக கூட்டலையா? ரைட். என்னென்ன மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம், இது கருவப்பட்டை, கராம்பு.
கருவப்பட்டை.
கராம்பு நான் போடுறல, போடுவோம். Right, okay. எனக்கு கராம்பு செட் ஆகுறல்ல. ஏலக்காய் விடுங்கல்ல நீங்கள்.
எம்மா இது வர.
எனக்கு சரியா? அடுத்தது வெங்காயம் போட்டாச்சு.
ஏலக்காய் விதிச்சாச்சு.
இடிச்சாச்சா?
சாப்பிட்றேன் நான் அடிக்கணும்.
ஆ,
நான்
நான் இதுக்குள்ளே வைங்க, இதுக்குள்ளே வைங்க.
என்ன ஏலக்காய் போடுவோம்.
போட்டாச்சா? ரைட், ஓகே, ரைட், ஓகே.
தாங்க இருக்கேன். நாங்களும் ரெடி. நான் செய்து ஓகே.
ஆ, இல்லை இல்லை இல்லை. நாளை மகனாரும் படுத்துக்கிட்டாரு, ஒழும்பிட்டாங்க. அதுக்கு இடையில இதை முடிச்சு கொடுக்கணும். இன்னைக்கு அவியன் சமைக்க இல்லை, இல்லை நான் சமைக்க. ஓகே, தனித்தூள் கொஞ்சம் போட்ட வீடியோ ரெக்கார்டிங் பண்ணதுக்கு மறந்து வைத்து எங்களை பின்னால் மகளார் பசிக்குது அப்படி கொண்டு இருக்கிறீங்க. ஒரு சாப்பிடணுன்னாக்கிறோட சரியான கஷ்டம்.
வாசம் தூக்குது, பசிக்குது.
அடுப்பு வேலை இதா, அடுப்பு வேலை. சரி, உப்பு உப்பு உப்பு
இந்த சாப்பாடு நான் கடும் பசிக்குது காடு. என்ன கடும் இருக்காது. ஒரு சாப்பாடு ஆகுறேன்னா ஒரு 100 நிமிஷம் எடுப்பாங்க.
மூடி வைப்போம்.
நம்ம சாப்பாடு ஆகுற எப்ப துடிக்கிறேன்.
உங்கள்கிட்ட
ஓ சரி,
ரைட், ஓகே. உப்பு. இன்னைக்கு பிரியாணி வருமா அலி?
தெரியும். பசிக்கு இடம் நடக்குது.
ஆஹா, இன்னைக்கு பிரியாணி வந்தா சரியான்.
வாசம் தூக்குது,
சரி,
கடும் வாசம் தூக்குது. தாங்களே
நெருப்பு நீங்கள் கிட்ட வராதுங்களா? அது கிட்ட.
யார் காசு எல்லாம் நல்லா குடிங்க பாப்பா.
ஆ,
சார்
இவ்வளோ
எடுப்பேன்.
4 கப் தண்ணி ஊற்றுவோம். எல்லா கலவையும் போட்டாச்சு. இறைச்சி வேகும் வரைக்கும் என்ன செய்வோம், மூடி வைப்போம். இறைச்சி வெந்ததுக்கு பிறகு தான் பின்னால் அரிசியை போடுவோம். நல்லா கறியெல்லாம் வெந்து வந்தாச்சு. இந்த டைமில் தான் இனி அரிசியை போடணும். நல்லா மணக்குது. நல்லா தாளித்து போட்டதால் நல்லா மணக்குது. எப்படிங்கிறத அப்படி அரிசியை கொட்டுவோம். ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இந்த கறி மாதிரியே ஆக்கணும் தம் பிரியாணிக்கு. ஏன்னா இந்த கறிக்குள்ளே தான் கடைசியாக இந்த அரிசியை போட்டாச்சு. இது எப்படி வருது என்ன சரியா? முதல்ல முதல்ல தனியாக நின்று பிரியாணியோட ஆக்கிக்கிறீங்க. மகளார் பசிக்குதா மனோட போய்த்தா குயிக்கண்டு சாப்பிட்றது வாங்க வாப்பான்னு போட்டு போய் படுக்க அவருக்கு பசிக்குதா நேரம் பேத்தினி 1 மணி ஆகுது நேரம். இந்த 12 மணி 12:30 அவங்க சாப்பாடு கொடுக்கணும். 1 மணியை பேத்தினு சாப்பாடு கொடுக்கல, கோவத்தோட போய் வச்சுக்கியா. அரிசி போடுறதுக்கு முந்தி இறைச்ச வந்துக்கிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்துக்கிட்டு நீங்கள் நல்லா வேக வைக்கணும். அப்போ பிரியாணிக்குள்ள வந்துட்டு இறைச்சி வந்துட்டு நல்லா வெந்து வரும். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணக்குது. தாளிப்பு போட்டாங்க. தாளிப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போன டைமில் அந்த தாளிப்பு எங்களுக்கு பெருசாக தெரியாண்டாங்க. இங்கே எங்களோட தாளிப்பு வந்துட்டு இந்த ஏலம் கருவா ரம்பா எல்லாம் போட்டு தாளிப்பு ஒன்று போட்டு இந்த மாரி நீங்கள் பார்த்துட்டு அதில் மனம் வந்துட்டு நல்ல நல்லா அழகாக வந்துக்கிருக்காது. ஓகே, இப்படி வச்சு இனி தண்ணி எல்லா லெவலும் காணும். இன்னும் ஒரு 1/2 அன் ஹவருக்குள்ளே பிரியாணி வந்துடும். கோச்சிக்கு போன மகராருக்கு கொடுக்கணும். பிரியாணி ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் புளிங்கினா சரி. சும்மா கம கம கமண்டு மணத்துக்கு இருக்கு. அலீன் மஹால் ஓடியாங்க ஓடியாங்க. ஒரு சின்ன ஒரு கறிக்கை பண்ணி விடுங்க.
இல்லை, நான் சும்மா
ஒரு சின்ன ஒரு பிளேட் ஒன்று எடுங்க.
லைட்டா
குட்டி பிளேட் ஒன்று எடுங்க. இருக்கா?
எடுக்கிறேன். ஐயோ,
ஓகே, இறைச்செல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆ ம்
என்னங்க
ம் சோறு எப்படி வந்து பாருங்க. அப்போ
வணக்கம் தானே?
ம் டேஸ்ட் ஆயிடுச்சா?
வணக்கம். சாப்பிட்டு
சுட்டும் பார்த்து. ம் இன்னும் கொஞ்சம் பேர்னு பார்க்குமா? சுட்டு போட்டா? ம் ஓகே, இன்னும் கொஞ்சம் அப்படியும் மூடி வைப்போம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தால் எல்லாம் சரியாக வந்துடும். படத்துக்கு குளறி படுத்தாரு வாப்பா என்ன சோறு வரலன்னு சாப்பாடை ஆக்கியாச்சு. எப்படி மகள் சாப்பாடு? ம் ம் அவனும் உண்மையாக அண்டே நாட்களை சந்தோஷம். எதிர்பார்க்கல 3 மாதத்துக்குள்ளே 4000
சப்ஸ்கிரைப் வருது.
வாட்சிங் வரும், 1000 சப்ஸ்கிரைப் பெறும் எதிர்பார்க்கல. இந்த நாளை உண்மையாக நல்ல சந்தோஷமாக கொண்டாடுறோம். எனக்கு அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட்டை நான் இது வரைக்கும் சமைச்சதில்லை. உண்மையாக ஒய்ஃப் சின்ன மாதிரியே என்ன கேட்டு கேட்டு நானுமாவும் சமைச்சேன்.
இங்கே அவங்களுக்கு சமைக்க தெரியாது, இது பார்த்து சமைக்கிறதுனால ருசியாக.
ருசியாக இருக்கும். ஓகே, புதுசாக யாராவது சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.